ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எங்கே நீ இதை தள்ளிவிட்டு போய்விடாய் விடுவாயோ என்ற அச்சத்தில் காத்திருந்தேன். என்னுடைய வாழ்க்கையை பார்த்ததும் கேலியும் கிண்டலும் செய்து தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்று உனக்காக நான் காத்திருந்தேன். வருவாயா மாட்டாயா என்று என்னுடைய எத்தனையோ வாக்கை நீ கேட்டிருப்பாய். சிலரது நடந்திருக்கும், சிலரது நடக்காமலும் போயிருக்கும். இதனால் உன் வாழ்க்கையில் விரக்தியும் அடைந்திருப்பாய். அதாவது தாயிடம் கேட்டால் எதுவும் நடப்பதில்லை என்று விரக்தி உனக்கு வந்திருக்கும். காரணம் நான் அல்ல, உன்னிடத்தில் பல பிள்ளைகள் உன் கர்மாவிடத்தில் இருந்து வருகிறது. இதையெல்லாம் சரி செய்தால் தான் முழுமையாக நீ நல்லதை பெற முடியும். இப்போது இருக்கும் வருத்தத்திலும் சோகத்திலும் இருந்து நீ ஈடேற முடியும். அதுவரை என் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இரு. உனக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று நம்புகிறாய் அல்லவா? அந்த சக்தி என்றும் உன்னை காக்கும். இன்றும் கூட உன்னை காக்கத்தான் வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே. நீ என்னை கேலி செய்தாலும் பரவாயில்லை, அடித்து சிரித்தாலும் பரவாயில்லை என்று தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏனென்றால் எதுவும் அறியாத என் குழந்தை அனுபவிக்கும் போது என்னை தானே அழைப்பாய். அதற்காகத்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையை அனுபவிப்பது போதும். இதற்கு மேலும் எந்த தீங்கையும் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் தேடி வந்தேன். கேட்டால் அதனிடத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாய், இல்லை என்றால் அதன் அவசர பசிக்கு நீ ஆளாவாய். எப்போதும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான செயல் அந்த தீய சக்தியிடம் தோன்றுகிறது, அந்த தீய ஆத்மாவிடம் தோன்றுகிறது. அந்த செயலை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாகத்தான் இருந்து வருகிறது. அது உன்னை பார்த்து உன்னை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. நான் சொல்லும் போது என்ன செய்தி என்று கூற நீ நினைக்கலாம். ஆனால் முற்றிலும் உண்மையான செய்தியை கூறிக்கொண்டிருக்கின்றேன். சத்தியமான வாக்கை தருகிறேன் என்று உன் மனதில் நம்பிக்கையோடு இதை கேள். சற்றும் அவ நம்பிக்கை வந்துவிட்டால் அதற்கு குதூகலமாகிவிடும். சொல்லும், அதாவது என்னிடத்தில் பார்த்தாயா, தடுத்து விடலாம் என்று நினைத்தாயா, அவள் எப்போதும் என் பக்கம்தான் என்று அது வெற்றி கொடியை பிடித்திருக்கும். நான் தலைகுனித்து நிற்பேன். இந்த செய்தி மட்டும் நடந்துவிடக் கூடாது. ஆக்கிரமிப்பு என்பது இப்போது உன்னிடத்தில் வந்துவிட்டது. இது நாள் வரை உன் வீட்டிற்குள் நடத்தி நடத்தி வந்த காரியமெல்லாம் பத்தாது என்று அது இப்போது உன் மீது கையசைக்க கை வைக்க ஆசைப்படுகிறது. அதை அடியோடு நிறுத்தத்தான் இந்த வராகியானவள் வந்திருக்கின்றேன். நான் இருக்கும் வீட்டில் அசுத்தம் என்பது எண்ணம் கொண்ட இந்த அசுத்த ஆவி செய்வது சரியா? என் அழகும் கூட நீ அதற்கு துணை போய் விடாதே. பட்டு விட்டாய் என்றால் அதிலிருந்து மீள முடியாது. அதனுடைய பசிக்கு தீமையாக உன்னை கேட்கிறது. எப்படி நான் அனுமதிப்பேன்? இன்று இருபதை அதை நான் அழிக்கப் போகிறேன். அடியோடு உன் வீட்டிற்குள் நள்ளிரவில் ஒரு சத்தமும் கேட்கும். எந்த சத்தம் கேட்டாலும் இழுத்து பார்த்து விடாதே. நீ அப்படிப்பட்ட அழிவு இப்போது உன் வீட்டிற்குள் இருந்து அந்த அசுத்த ஆவியை அழித்து நான் எரிய போகிறேன் என்று இன்று இரவுக்குள் உன் வாழ்வை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். என்னை பற்றி நீ என்ன நினைத்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. உன்னை காப்பாற்றுவேன். ஏனென்றால் என்னை அன்று அழைத்தாயே, அந்த ஒரு வார்த்தைக்காக உன்னை நான் காப்பேன். என்னை நம்பினால் இந்த வாக்கை முழுமையாக கேள், இல்லை என்றால் தள்ளிவிட்டு போய்கொண்டே இரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.